என்ன மாப்பிள்ளை இப்படி உட்காந்துக்கிறீங்க?
ஆமான்ற கோட்ரு அடிச்சேன், தலை வலிக்குது, ரொம்ப தொண்டையெல்லாம் கவ்வுது.
சரி.
நீ குடிக்கக்கூடாதுன்னு முடியுது.
அப்படின்ட்டு.
ம்.
சரி, நான் கோட்டரும் வாட்டர் பாட்டிலும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நீ குடிக்க மாட்டீல?
குடிக்க மாட்டேன் மாமா.
சரி.
ஆ, முடிவு பண்ணிட்டேன்.
சரி, நம்பி வைக்கலாம்ல?
ஆ, தாராளமா சொல்லு. எங்கே போறியே?
இந்த கப்பு வாங்கிட்டு வரேன் போய்.
சரி சரி.
ஊத்த குடுக்கணும், கப்பு இல்லை, மறந்துட்டேன். போய் கப்பு வாங்கிட்டு வரேன், பார்த்துக்க.
ஆ, போய் வாங்க. ஆ, நான் பத்திரமா.
கப்பு டிப்ஸு வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி, தூரமாக வச்சுட்டு போ.
ஆ பார்த்துக்க மாப்பிள்ள.
ம். ம்.
சாப்பிட மாட்டீங்களா?
ஆ, சொன்னா சொன்ன மாதிரி ம்.
ஆமாம், சாப்பிட்றாத. நானே கொஞ்சம் தான் ஒரு கோட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். என்ன மாப்பிள்ள?
மாமா வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன். இப்போ முறுக்கு பாக்கெட் வாங்கிக்கிறேன், ரெண்டு ஊறுகாய் வாங்கிட்டு வந்துருக்கேன், போதும்.
என்னம்மா?
எங்க காணா?
என்னது மாமா?
சரக்கே காணா.
எப்போ வச்சு?
இப்பதானே வச்சுட்டு போனேன் பாத்துக்க சொல்லி.
எப்போ? சும்மா இருங்க, நானே நைட்டு குடிச்சது தெரியாம அடுப்புல உட்காந்துருக்கேன்.
ஐயோ ஐயோ, சரக்கே காணா ஐயா. ஐயா, ஏ என்ன?
ஏ மாமா, வச்சதான் மாமா இருக்கும். அப்ப நான் குடிச்சேன்னு சொல்றியா நீ?
அப்ப என்ன உனக்கு முன்னாடி வச்சுட்டு போனேன்.
நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னா இல்லையா? குடிக்க மாட்டேன்னு சொன்னா இல்லையா? அப்ப ஏமா நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
என்ன அப்படி இருக்க? எத்தனை வருஷம் பழகி இருக்க, சரக்கு காரணம் எவ்வளவு சந்தேகப்படுற?
ஏ என்ன அப்ப இதுல உள்ள சரக்கு எங்கயா?
அச்சானாமா இருக்கும். எப்ப வெறுப்பட்ட உணவு வச்சுட்டு போயிட்டு சரக்கு சரக்கு என்ன குடிச்சிட்டியா?
ஐயோ உண்மையுமே வச்சையா?
நல்லா யோசிச்சு பாருங்க, குடிச்சிருப்பேன்.
இல்லையா, இங்கதான் வச்சேன்.
குடிச்சிருப்பேன்.
வச்சுட்டு போய் ரெண்டு முறுக்கு ரெண்டு ஊறுகாய். ஏ என்னையா ஒரு மாதிரி எறும்புறியா?
இல்லம்மா, நைட்டு குடிச்சாருன்னு தெரியல, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. நல்லா தேடி பாருங்க, இந்த பாட்டிலுக்குள்ள பாரு இருக்காங்க.
இந்த தான் ஊத்தி கிடக்குது இல்ல, குடிச்சிட்டு பாத்து.
தண்ணி மாமா, அது தண்ணி வாய் கொப்பளிக்க கூடாதா என்ன?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மாமா நீ என்ன இப்படி பண்ற? தண்ணி வாய், தண்ணி மாமா அது.
போச்சா? போச்சு.
சரி மாமா, பார்த்து அடிச்சுக்கிட்டு மெதுவா போங்க, ஒழுங்கா போங்க, சுதானமாங்க.
ம், ம்,
சரக்குல வந்து இங்க வைக்காதீங்க, கல்யாணம் போய் குடிச்சு போடாமாமா நீ வேற.
அட பாவி. ஒரு கோட்டையும் அடிச்சுட்டானையா, தண்ணி காலி பண்ணிட்டானையா. இனிமேல் வைக்கப்படாதாப்பா சாமி.